Hello friends, broad beans kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டோன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு விழுது ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஜீரகம் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பச்சை அவரைக்காவை நம்ம சைடில் இருக்கிற காம்பெல்லாம் கீறிட்டு நம்ம வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம், க்யூப் சைஸில். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள், காரத்துக்கு நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு, இது தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இது கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கிறேன். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அவரைக்காய் சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ, குழம்பு பக்குவம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சதுனால நம்ம வந்து அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். மல்லித்தூள் போடுறப்பவும் அந்த கெட்டித்தன்மை கிடைக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு ஒரு 2 விசில் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அருமையான குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.